இயல் 1, கவிதைப் பேழை மூதுரை. கல்விக்கு எல்லையே இல்லை. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்கிறான். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. அது பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளரக்கூடியது. கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். அதனால நாமும் கற்போம், வளம் பெறுவோம். மூதுரை பாடல். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்குத் தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்குச் சென்றமிடமெல்லாம் சிறப்பு. பாடியவர் ஔவையார். சொல்லும் பொருளும்: மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு. மூதுரை பாடலுக்கான பாடலோட பொருளை நம்ம பார்ப்போமா? அதாவது மன்னனையும் குற்றமில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தோன்னா மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் கல்வி கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் போகிற இடமெல்லாம் சிறப்பாக ஒரு அமையும். அதனால் நம்ம எப்போதும் கல்வியை கற்றுக்கொண்டே இருப்போம், புத்தகங்களை தேடிக்கொண்டே இருப்போம். சரிங்களா? இப்போது மூதுரைக்கான நூல்வெளியை பார்ப்போமா? இந்த நூலோட ஆசிரியர் யாரு? மூதுரை பாடலோட ஆசிரியர் யாரு? ஔவையார். இவர் எழுதிய நூல்கள் நிறையா இருக்கு. அது என்னென்னு பார்ப்போமா? ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி. இந்த நூல்களெல்லாம் ஔவையார் இயற்றியிருக்காரு. இந்த மூதுரை என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா, மூத்தோர் கூறும் அறிவுரை. மூத்தோர் கூறும் அறிவுரை. இந்த அறிவுரைகளை கூறுறதுனால மூதுரை என்ற பெயர் பெற்றுச்சு. இந்த நூலில் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா 31 பாடல்கள் இருக்கு.